என்னப்பா கோதாரி இவ்வளோ ஆழம் கண்டுற இங்கே எங்கால
ஓ வேணா அந்த இங்கே பிள்ளை படிக்க எஞ்சா வாரம்.
இங்கே வர்றது என்ன நான் வந்து இருக்கிறேன் காண்ற இல்லை உங்களை.
ஓ நான் சின்ன மனுஷன் ஒன்று இருக்கிறவள் நான் இப்போ கொஞ்சம் ஆள் குழப்படிகளாக கிடக்க தான்
அப்படி பிள்ளைலாம் படிக்குதோ?
அதுகள் படிக்குதல் ஒரு போன் கதைகளும் அதுகளும் ஒரே குழப்படியாக தான். நான் இப்போ நாலஞ்சு நாளாக நான் தான் ஏற்றிருக்கிறேன். தன்னோட ஒன்றும் கதைக்க வேண்டாம், தன்னை தனியாக வேண்டாம், தன்னை வேலையை தான் பார்ப்பேன், தான் ஏதோ பெண் குயின் ஆகும்னு சொல்லுது. சிலது பெண் குயின் ஏதோ உங்க பனிக்குள்ள தெரிஞ்சதாமேப்பா அதை வச்சு
ஆ தனி அந்த வீடியோ நானும் பார்த்தேன். வண்ட பட்டையும் காட்டினவன் அது அந்த கூட்டத்தோட சண்டை பிடிச்சி போட்டு போயிருக்கு.
ஆ அது தான்.
அதை பார்த்து போட்டு தனியாக நிற்கிற போறேன்னு ஏதோ தனியாக இண்டிவிஜுவாலிட்டி ஏதோ எல்லாம் சொல்லி போடுறாங்க.
ஐயோ அது இதில் விளங்கும் அதுகளுக்கு இதற்கு என்னத்தை சொல்லி புத்திமதி சொல்கிறேன். எப்போத்தைய பிள்ளைகளடாப்பா அதுகளும் இதுகளும் என்ன கண்ட அடியை எல்லாத்தையும் கொண்டு திடுறாங்க.
இப்போ அதான் அது என்ன மனசுல நினைக்குதுன்றே தெரியா.
பொடிகள் வேறு பிரச்சனைகள் அது எழுது.
நீ என்னடா வந்ததுல இருந்து ஒரு டல்லா என்ன என்ன யாரையும் விரும்புறாள் உண்மையை சொல்லு.
ஓமாடா பார்த்தா நான் சொல்லுவேன் என்ன சொல்லலாம் சம்பவம்.
என்ன பூதாரியா?
ஒரு பொடியனோட விரும்புகிறா போல ஃபோனில் ஃபோட்டோ எல்லாம் விட்டுருக்காவாம்.
ஆ ஆ
நான் கேட்டு நான் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எனக்கு சொல்கிறான். தாயோட சண்டை பிடிச்சிக்கிறான்.
சரி ஆ
அவனை பார்த்தா அவன் ஒரு காவாலியடா, அதுக்குள்ளே எங்கேயோ டப்பிங் அதுகள் செய்கிறவனா இந்த மிமிக்ரியல் செய்கிறவனா மாதியா மாதிரி ஓடுது.
வீட்டை சொல்லி இப்போ இப்போ நானும் தெரியாமல் தான் இந்த இந்த நம்பருக்கு அவன் ஃபோட்டோ வேணும் பார்ப்போம்.
ஆமாடா ஆ
என்னது ஒன்றும் செய்யலைன்னு சொல்லுவான்.
போடுவான் நான் சொல்கிறேன்.
சரி வா ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன என்னப்பா நாங்கள் இவ்வளவு ஃப்ரெண்டாக இருக்கோம், நாங்கள் செய்யாத வேலையை இவன் செய்து கொண்டிருக்கணும்.
ஓ நீ கேளு இருக்கா உன்ற பிள்ளைகிட்ட கேள். ஓ ஹலோ சுபா, இங்கே உங்களுக்கு நம்பர் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். அந்த நம்பருக்கு அந்த சனி என்ற படத்திற்கு அனுப்புங்க. அந்த மூதேசிൻ്റെ பேர் மச்சான் பேரும் போல் இருக்கிற பேர்
ஏ இது வேறு யார் வேறு வயசான ஆண்ட போட்டோ அனுப்பி கிடக்கிறான்
இவன் தானது.
இவனே.
ஆ இந்த குரங்கு தான் கண்டபடி வந்து ஒன்று.
ஒரு இது இது இதாடா நீ சொன்ன மாதிரி மணி என்ன இல்லாம நாங்கள் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் போவோம்.
ம்
விளங்குதானே?
ஓ
நான் நான் பார்க்குறேன். முதல்ல எந்த எந்த பிள்ளைகிட்ட கேட்போம்.
பிள்ளைகிட்ட கேள் என்ன மாதிரி இவ படிப்புகள் எப்படி?
பிள்ளைகிட்ட கேட்டு அது ஓகே படிப்பா இல்லை மார்க்ஸ் எல்லாம் ஓகே தானே.
ஓகே ஓ எங்கேடா அது படிக்கிறேன்னு சொல்லுங்கள்ட்டா. இந்த நேரம் இரவு இரவா இருந்து ஃபோன் கேட்குறேன், ரெண்டும் கூட உங்கள்கிட்ட சத்தம் கேட்கும், லைட் எரிஞ்சு இருக்கும்.
இந்த போதார் இளவெடுத்து அந்த ஃபோனுகள் வந்ததுக்கு பிறகு எல்லாம் போச்சு என்ன. இந்த ஏ வந்ததுக்கு அப்புறம் எதை நம்புறது அது ஒரு பக்கம் போகுது. பார்ப்போம் போகிறோம்.
ம் கேளு கண்ணு வர விட்டு பிள்ளை வருவானே
விட்டுட்டுதோ கிளாஸ் விட்டுட்டுதோ.
போகும் போல.
வாணே வாணே
சரி நீ வலிக்கிற பின்னால் வருது, அங்கே வருது.
இந்த இந்த பிள்ளைங்க இது சத்தம் போட நான் காருக்கு வச்சு கேட்டு போட்டு சரிதானே?
ம்
சரிதானே சார் கேட்டு போட்டு சரிதானே?
ஆ
நான் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் தெரியாது தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணும், தெரியாத மாதிரி தெரியாத மாதிரி கேட்கணும்.
சரி சரி சரி. ஆ
இது இதில் நில்லு போடாத நில்லு. இந்த உள்ளே தள்ளி வச்சுட்டாங்காலே வேறம்மா என்ன முடிஞ்சு?
அப்பா வாங்க போ.
பரவாயில்ல, ஃப்ரெண்ட் ஆள் வர பார்த்துட்டு போவோம் இருக்கா.
ரெண்டா
ம்.
ஆரப்பா
அது ஃப்ரெண்டப்பா மணி என்ன சொல்லியிருப்பேன். நாங்கள் ஸ்கூல் மேட் பழைய மெம்பர் அடிச்சு கொண்டு இருப்போம் முந்தியெல்லாம்.
ஞாபகம் இல்லை.
இருபது இருபத்தஞ்சு வயது பிறகு இப்போ தான் காட்டுறான்.
அப்பா பாட்டை போடுங்க.
போகிற போகிற ஒரு வருஷம் இந்த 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 பிள்ளையே தெரியுமா உனக்கு?